INAINDHEZHU media நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற இந்த தொடரின் மூலம் உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மேன்மையை பார்த்தோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சுருக்கி தருகின்ற முகவுரையை பற்றி பார்த்தோம். அதனுடைய மேன்மையை பற்றி பார்த்தோம். ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நண்பர்கள் அனைவரும் தங்களுடைய இல்லங்களில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை, அது வெறும் ஒரு பக்கம்தான், அதை உங்களுடைய இல்லங்களில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிரிண்ட் ஒன்று எடுத்து அதை கண்டிப்பாக தங்களுடைய இல்லங்களில் நீங்கள் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உங்களுடைய கடவுளிடம், நீங்கள் நம்புகிற தெய்வங்களிடம் நீங்கள் ஜெபிப்பது போல குறைந்தபட்சம் ஒரு முறையாவது இந்த முகவுரையை உங்களுடைய இல்லங்களில் நீங்கள் வாசிக்க வேண்டும். ஏனென்றால் அது நீங்கள் வேண்டுகிற, ஜெபிக்கிற அல்லது பிரார்த்தனை செய்கிற முறைமைக்கு சமமானது என்பது எங்களுடைய ஆழமான நம்பிக்கையாக இருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் தங்களுடைய இல்லங்களில் குறைந்தபட்சம் இந்த முகவுரையை தொங்கவிட வேண்டும். அதை ஒவ்வொரு நாளும் சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், அனைவருக்கும் நீதி என்கிற இந்த வார்த்தைகளை உங்களுடைய இதயத்தில் பதித்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அதை ஒரு வேண்டுகோளாக முதல்ல வைத்துக் கொள்கிறேன். அதுதான் நம்முடைய வாழ்க்கையை வழிநடத்துகிற மிகப்பெரிய தத்துவ பொக்கிஷம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற பொழுது முகவுரை எப்படி தொடங்குகிறது? அது ஒரு அற்புதமான வார்த்தை, இந்தியராகிய நாம் என்கிற வார்த்தைகளில் தொடங்குகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியது யார் என்று கேட்டால் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தை கூட சொல்லும், அது அண்ணல் அம்பேத்கர் என்று சொல்லும். அண்ணல் அம்பேத்கருக்கு பின்னாடி அந்த அரசியல் நிர்ணய சபை முழுவதுமாக இருந்தது. ஏறக்குறைய 300 உறுப்பினர்களை கொண்ட ஒரு சபை அது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியது. ஆனால் இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி அவர்கள் நம்மிடமிருந்து எதிர்பார்த்ததெல்லாம் இந்த அரசமைப்பு சட்டம் ஒரு வாழும் சட்டமாக இருக்க வேண்டும். It should be a living law. இது வாழுகிற ஒரு சட்டமாக இருக்க வேண்டும். It should be an organic law என்று பார்த்தால் இது காலந்தோறும் வளருகிற ஒரு சட்டமாக இருக்க வேண்டும். வளர்ச்சி அடைவதுதான் வாழ்வதற்கு சமம். தேங்கி போனவை எதுவும் வளராது, தெரியும்ல. ஓடிக்கொண்டே இருக்கிறது தான் உயிர் வாழுகிற இடம். தேங்கி போன குட்டையில் எதுவும் வாழ முடியாது, வாழுவது பயன்படாது. அது கொசுவும் தவளையும் தான் வளர பயன்படும். நாம் தேங்கி போன சமூகமாக இருக்கக்கூடாது. It should be a living law, it should be an organic law என்பதற்காக அவர்கள் கொடுத்த மிகப்பெரிய அரிய தத்துவம் தான். இதை யார் உருவாக்குகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது முகவுரையினுடைய முதல் வார்த்தை எவ்வளவு அழகாக தொடங்குகிறது பாருங்கள். இந்தியராகிய நாம்.
We the people, we the people, no I, நான் அல்ல, நாங்களும் கூட அல்ல, இந்தியராகிய நாம் என்ற வார்த்தைகளைத்தான் அது பயன்படுத்துகிறது. இந்த வார்த்தை தான் நமக்கு முக்கியம். இந்தியராக நாம் இணைய வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முதல் வார்த்தை அதைத்தான் கற்றுத்தருகிறது. இந்தியராக நாம் உணர வேண்டும், இந்தியராக நாம் இணைய வேண்டும், இந்தியராக நாம் எல்லா தீமைகளுக்கு எதிராகவும் நிற்க வேண்டும், இந்தியராக நாம் இதில் சொல்லப்பட்டிருக்கின்ற மதிப்பீடுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க வேண்டும், இந்தியராக நாம் இந்த மக்களாட்சி தத்துவத்தை பாதுகாக்க வேண்டும், இந்தியராக நாம் இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்ல வேண்டும், இந்தியராக நாம் இந்த உலகிற்கு தலைமை தாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார்கள். எனவே அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த தலைமுறைகளில் யார் இந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை சுமக்கிறார்களோ அவர்கள்தான் இதை உருவாக்குகிறார்கள். இது உருவாக்கி முடிந்து போன ஒன்று அல்ல. இந்தியராகிய நாம் இதை அன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம். எந்தெந்த தலைமுறைகள் இந்தியராகிய நாம் என்று சொல்லுகிறோமோ நாம் தான் அதை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். எனவே தான் நாம் பெருமைப்பட வேண்டும். இன்றைக்கும் இதனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்முடைய வாழ்க்கையில் செயல் வடிவம் பெற வேண்டும் என்றால் இந்த வார்த்தையை நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியராக நாம் எப்படி இருக்கிறோம்? We the people. நீ தாழ்த்தப்பட்டவன், நீ பிற்படுத்தப்பட்டவன், நீ பொண்ணு, நீ தீண்டத்தகாதவன், நீ மூன்றாம் பாலினத்தார் என்றெல்லாம் இங்கே பிரிவினைகளுக்கு இடமே இல்லை. மனிதத்தை மறுக்கிற செயல்களுக்கு இங்கே இடமே இல்லை. நான் பணக்காரன், நீ ஏழை, நீ அப்படி தான் இருக்கணும், நீ கூலி, நீ கான்ட்ராக்ட் லேபர், உனக்கு என்ன மரியாதை தேவை கிடக்கு, நீ என் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரி. அரசமைப்பு சட்டம் உன்னுடைய தொழிலை வைத்தோ, உன்னுடைய பணத்தை வைத்தோ, உன்னுடைய நிறத்தை வைத்தோ, உன்னுடைய செல்வாக்கை வைத்தோ, உன்னுடைய சமூக அந்தஸ்தை வைத்தோ, உன்னுடைய பாலினத்தை வைத்தோ தீர்மானிப்பதற்கு சொல்லவில்லை. நான் இந்தியன், நாம் இந்தியர் என்று சொல்ல அது கற்றுக் கொடுத்திருக்கிறது. உழைப்பு பிரிவினைகள் அது இருந்து கொண்டே இருக்கும் வாழ்நாள் பூராவும். ஆனால் வேறுபாடு காட்டுவதற்காக அல்ல, அவை வாழ்வதற்காக. வெளிநாடுகளில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு உண்மை புரியும். ஒரு கடையில் முடி திருத்துகிறவர் ஒரு மருத்துவரை விட அதிகம் சம்பாதிப்பார். ஒரு கடையில் நெயில் பாலிஷ் போடுகின்ற அல்லது அத்தகைய சலூன் என்று சொல்வார்கள், அந்த பகுதியை வேலை செய்கின்ற ஒரு சாதாரண பெண் ஒரு ஆசிரியைக்கு சமமான சம்பளத்தை பெறுவார். உழைக்கிறார்கள். இவள் முடிவெட்டுகிறார், இவர் முடிவெட்டுகிறார், அவள் இந்த கடையிலே வேலை பார்க்கிறார் என்பதற்காக அவர்கள் ஒரு பொழுதும் குறைவாக பார்க்கப்படுவதில்லை. வேலை முடிந்தவுடனே அவர்கள் கிளம்பி போகிறார்கள். காரு எடுப்பாங்க, அவங்க பாட்டு ஓட்டிட்டு போவாங்க.
ரஷ்யாவிலே அதிபர் மாளிகையில் வேலை செய்கிறவனுக்கு 2000 ரூபிள்ஸ் கிடைக்கிறது என்றால், அங்கே மீன் பிடிக்கிற போட்டில் மீன் பிடிக்கிறவனுக்கு 2000 ரூபிள் தான் சம்பளமாக இருக்கும். இவர்களுக்கு வேறுபாடு கிடையாது. அவரும் வருவார், சேர்ந்து உட்காரார், தோளில் கை போடுவார், சுருட்டை பிடிப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. வேலையினால் அங்கே பிரிவினைகள் கிடையாது. அதுதான் ஒரு சமூகத்தை சமப்படுத்துவதற்கான எளிதான வழி. எனவே I am a Russian, I am an American என்று பெருமையோடு அவர்கள் சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அவர்களுடைய நாட்டின் மீது, அவர்களுடைய கலாச்சாரத்தின் மீது, அவர்களுடைய அரசியல் மீது ஒரு தாக்குதல் தொடுக்கப்படுகிற பொழுது அந்த உணர்வு அவர்களுக்கு இயல்பாக வந்து விடுகிறது. நம்மை தாக்குகிறார்கள் என்று உடனே இணைய ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்களுக்குள் அரசியல் பேதங்கள் இருக்கலாம், கட்சிகள் பேதங்கள் இருக்கலாம், ஆனால் வாழ்வு முறைகளில் பேதங்களை அவர்கள் பெரிதுபடுத்துவதில்லை. ஒரு சாதாரண வீட்டில் வேலை செய்கிற பெண்மணியை கூட நீங்கள் மரியாதை குறைவாக நடத்த முடியாது. அவளுக்கான சட்ட பாதுகாப்பை, சமூக பாதுகாப்பை அங்கிருக்கிற அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி வைத்திருக்கிறது. அவளை நீங்கள் சமமின்றி நடத்த முடியாது. அந்த அம்மா போய் ஒரு வழக்கு தொடுத்து விட்டால் அவ்வளவுதான், உங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு பிறந்த குழந்தைகளை நீங்கள் அடிக்க முடியாது. அது ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா அப்பா என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன, என்ன இல்ட்ரீட் பண்ணுறாங்க, தரக்குறைவாக நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன்னால் இங்கே நாளை கோர்ட்டில் நிற்கணும். அந்த குழந்தை ஒரு சமூக பாதுகாப்பு இல்லத்திற்கு அனுப்பப்பட்டுவிடும். ஏனென்றால் மனித உரிமை, மனித மாண்பும் அவ்வளவு முக்கியமானவை என்பதை அந்த சமூகங்கள் அறிந்திருக்கின்றன. அதுக்காக அந்த சமூகம் எல்லாம் என்ன சொர்க்கபிரியாவா இருக்குன்னு கேட்காதீங்க, அப்படியெல்லாம் இல்லை. அங்கேயும் மனிதர்கள் தான் வாழ்கிறார்கள், அங்கேயும் தவறுகள் நடக்க தான் செய்கின்றன. அங்கேயும் பல நேரங்களில் தோள்களின் நிறத்தின் அடிப்படையில் கருப்பர் வெள்ளை என்கிற பேதங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அவற்றை தாண்டியும் சமூக பாதுகாப்பு அவர்களுக்கு ஏராளம் இருக்கிறது. எனவேதான் அத்தகைய ஒரு நாடாக நாம் மலர வேண்டும். எந்த பிரிவினைகளுக்கும் இடம் கொடுக்காமல், உழைப்பின் பெயரால், சமூக அந்தஸ்தின் பெயரால், செல்வத்தின் பெயரால், பிறப்பின் பெயரால், நம்பிக்கைகளின் பெயரால் ஒரு பொழுதும் நாம் நம் உறவு சிதைக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வார்த்தை அதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்தியராக நாம், இந்தியராகிய நாம் என்கிற அந்த வார்த்தைகள். இதை உணர்ந்து கொண்டாலே நம்முடைய பகுதிகளில் நாம் ஒருவேளை நாம் வசிக்கிற பகுதிகளிலே பல சாதியினர் வசிக்கலாம், பல சமூகத்தினர் வசிக்கலாம், அங்கே பல சமயத்தவர் வசிக்கலாம், ஏழைகள் இருக்கலாம், பணக்காரர்கள் இருக்கலாம்.
நிறம் குறைவுடையவர்கள் இருக்கலாம், வெள்ளை நிறமுடையவர்கள் இருக்கலாம், இப்படி வேறுபாடு உடையவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனா அவர்களை எல்லாம் நாம் வெறுக்க வேண்டியதில்லை. எல்லோரும் நாம் இந்தியர்கள் என்கிற இந்த மனப்பான்மை மட்டும் நம்முடைய இதயத்திற்குள் ஆழமாக பதிந்து விட்டது என்றால் அந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேரையும் வேறுபாடுகளை கடந்து நேசிக்கிற இதயத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதுதான் உண்மை, அதுதான் தேவை, அதுதான் இந்தியாவை விடுதலை செய்யும். எனவே தொடர்ந்து இந்தியா விடுதலை பெற்ற ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்றால் வேறுபாடுகள் எல்லாவற்றையும் களைந்துவிட்டு எல்லோரும் நாம் இந்தியர் என்கிற அடிப்படையில் குடிமக்களாக நாம் இந்தியர், இனத்தால் மொழியால் நான் தமிழ் என்பதில் நான் பெருமைப்படுவதைப் போல இந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்கிற முறையில் நாங்கள் அனைவரும் இந்தியர்கள் என்பதை உறுதியாக நம்புகிற பொழுது இந்த நாட்டில் இருக்கிற ஏராளமான தீமைகளை கண்டிப்பாக நம் தலைமுறைக்குள்ளாலேயே விரட்டி அடிக்க முடியும். அதை விரட்டி அடிப்பதில் தான் நம் எதிர்கால தலைமுறைகளின் வாழ்வு அடங்கி இருக்கிறது என்பதால் ஒருவரை ஒருவர் இந்தியராக நேசிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், இணைந்து உழைப்போம். நன்றி, வணக்கம்.